இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மனவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபடச் செய்கின்றவர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது பதுவை புனிதர் கோடி அற்புதர் அந்தோணியாரை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. இவர் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் பிறந்தவர். பெர்தினாந்து என்னும் பெயரை கொண்ட இவர் வனத்து அந்தோணியார் அல்லது பெரிய அந்தோணியார், துறவு மடத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவருடைய பெயரை தன்னுடைய பெயராக எடுத்துக்கொண்டார். எனவே இந்த நாட்களிலே இவர் சின்ன அந்தோணியார் என்றும், இவர் யாருடைய பெயரை தாங்கினாரோ அவர் பெரிய அந்தோணியார் என்றும் அழைக்கப்படுகின்றனர். குருவை மிஞ்சிய சீடரை போல இன்று வனத்து அந்தோணியாரை விட மேலான பெயரையும் புகழையும் மக்கள் மத்தியிலே பெற்றவர் பதுவை புனிதர், இன்று நாம் கொண்டாடக்கூடிய அந்தோணியார்.
இவர் சிறு வயது முதலே இறை பணியில், நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஆர்வம் கொண்டவர். ஒரு பக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர், பக்தி நிறைந்த ஒரு நாட்டில் பிறந்தவர் என்றே சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு குடும்பம், எந்த ஒரு சூழல் ஒழுங்காக இருக்கிறதோ அங்கே வளரக்கூடிய குழந்தைகளும் ஒழுங்காக வளருவார்கள். எனவே ஒரு குடும்பம், அவர்களை சுற்றிய ஒரு சூழல் என்பது குழந்தைகள் நல்லவர் ஆவதற்கும் தீயவர் ஆவதற்கும் அடிப்படையான ஒரு அவசியமான காரணமாய் காரணியாய் இருக்கின்றது. புனித அந்தோணியார் வளர்ந்து பிறந்து வளர்ந்த போர்ச்சுக்கல் நாடு அமல உற்பவ அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு நாடு, மாதா பக்தி நிறைந்த ஒரு நாடு. அந்த அரசன் தன்னுடைய படை வீரர்களுக்கே ஜெபமாலையை ஒரு கருவியாக, போர் கருவியாக கொடுத்திருந்தான். ஒவ்வொரு வீட்டிலும் மாலையிலே ஜெபமாலை சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் அங்கே இருந்தது. அந்தோணியாருடைய தாயார் அவர் குழந்தையாக இருந்த பொழுது தாலாட்டாக கூட மரியாளின் மன்றாட்டைத்தான் பாடினார் என்று சொல்லுகிறார்கள். இப்படியாக அன்னை மரியாளின் மீது பக்தி கொண்ட ஒரு அருமையான போர்ச்சுக்கல் நாட்டில் எத்தனையோ புனிதர்கள் வந்திருக்கிறார்கள். இன்று நாம் கொண்டாடக்கூடிய பதுவை புனிதர் அந்தோணியாரும் அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலிருந்து வந்தவர். எனவேதான் மாதாவின் மீது அதிக பக்தி கொண்டவராயிருக்கிறார். இன்னும் சிறப்பாக அந்தோணியார் இறை அழைத்தலை, நற்செய்தி அறிவிப்பு பணியை ஒரு சவாலாக தான் ஏற்றுக்கொண்டு வந்தார். அதை ஒரு தொழிலாக பார்க்கவில்லை. அதை ஒரு இன்பமாக வாழ்க்கையாக, சொகுசான வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு பார்த்து கொண்டவர் வரவில்லை. ஒரு சவால் நிறைந்ததாகத்தான் பார்த்து கொண்டு வந்தார். எனவே தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் அர்ப்பணித்தார். அவருடைய சபையார் எந்த வேலையை கொடுத்தாலும் கீழ்ப்படிதலோடு மனமுவந்து அதை ஏற்றுக்கொண்டார். மிகச்சிறந்த ஒரு போதகராக, போதனையாளராக, மறை வல்லுநராக திகழ்ந்தார். ஆண்டவருடைய வார்த்தை எடுத்துச் சொல்வதிலே வல்லுநராக இருந்தார். மக்கள் அவருடைய போதனையை கேட்க தவறுகிற பொழுது, முன்வராத பொழுது மீன்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். பல புதுமைகளை தான் வாழ்ந்த பொழுதே செய்தார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். இறை வார்த்தை சொல்கிறது, என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவன் ஏன் என்னை விட மேலான காரியங்களை செய்வான் என்று. இந்த வசனம் அந்தோணியாருக்கே உரியது போல இன்று நம் ஆண்டவர் இயேசுவை விட மேலான பெயரையும் புகழையும் பல இடங்களிலே இந்த அந்தோணியார் பெற்றிருக்கிறார். அதற்கு முக்கியமான காரணம், குழந்தை இயேசுவே இந்த அந்தோணியாருடைய கரத்தில் வந்து விளையாடியார் விளையாடினார். அன்னை மரியாளின் மீது அதிக பக்தி கொண்டிருந்தார். எனவே இன்றும் இந்த அந்தோணியார் பல புதுமைகளை செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வளமையான பரிந்துரையினால் மக்களுக்கு தேவையான நன்மைகளை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். காணாமல் போனதை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் புனிதராக மக்கள் மத்தியிலே திகழ்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பதுவை புனிதர் அந்தோணியாரை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அவரிடமிருந்த அன்னை மரியாளின் மீது கொண்டிருந்த அந்த பக்தி, அவரிடமிருந்த அந்த அர்ப்பணிப்பு, அவரிடமிருந்த இயேசுவின் மீது நற்கரன் மீது கொண்டிருந்த அந்த அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். அவரை போல தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து மன்றாடுவோம். கோடி அற்புதர் பதுவை புனிதர் அந்தோணியார் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து பரிந்து பேசுவாராக. ஆமேன். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடி அற்புதர் பதுவை புனிதர் அந்தோணியாருடைய திருவிழாவிலே ஆண்டவரே, இந்த புனிதரை நீர் மாபெரும் கொடையாக எங்களுக்கு கொடுத்ததற்காக சிறப்பாக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய வேளையிலே நாங்கள் காணாமல் நாங்கள் இழந்த பொருட்களை நபர்களை மீண்டுமாய் கண்டுபிடித்து கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். அந்தோணியாரை போல அர்ப்பண உள்ளத்தோடு ஆண்டவரே நாங்கள் வாழும்படியாய் ஆசீர்வதியும். அந்தோணியாரை போல உம்மீதும் அன்னை மரியாள் மீதும் ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களாய் நீர் எங்களை வளர்த்தெடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள்ள சுகம் பெற்றுக்கொள்வார்களாக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தில் வளரும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஒழுக்கத்தில் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். அவர்களுக்கு நீர்தாமே மேலான பாதுகாப்பாய் இருப்பீராக.
எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்களுக்கு மாற்றித்தாரும். இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். உம்மை நம்பிக்கையோடு தேடி வந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இவருடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பெற்றோரை ஆசீர்வதியும், இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட இதோ இந்த ஜெப வேளையிலே யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொடும், உம்முடைய வசத்தின் வசனத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.